இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ரெக்கவரி ஏஜென்ட்டு, இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டு இவங்க பேசுறதெல்லாம் அந்த எவிடன்ஸை சேகரித்து உங்க மேலே எப்படி சார் புகார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் ஆல்ரெடி நிறைய இது சொல்லியிருக்கேன். ஆனால் இது வார வாரம் இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் போல இருக்குது. அதனால் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உதாரணத்துக்கு உங்களோட ஃபோன் உரையாடல் இதெல்லாம் வந்து எவிடன்ஸ், வாட்ஸ்அப்பு, இந்த பிரச்சனைகள்லாம் முடிவு நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் அதை ஒரு எவிடன்ஸாக சேகரித்து எப்படி வந்து நம்ம வந்து அதை கொடுத்து அந்த ரெக்கவரி ஏஜென்ட் மேலே ஆக்ஷன் எடுக்கலாம், அந்த கலெக்ஷன் ஏஜென்ட் மேலே ஆக்ஷன் எடுக்கலாம்னு சொல்கிறான். நான் ஒன்று சொல்கிறேன், கலெக்ஷன் ஏஜென்ட்டு ரெக்கவரி ஏஜென்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்ம எதிரியும் கிடையாது, அதே சமயத்தில் பரம விரோதிகளும் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் பேங்க் சார்பாக வர்றாங்க. அவங்க வார்த்தையை மிஸ்யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் மனது வருத்தம் ஏற்படுறது வருத்தம் தான். அதை பொறுத்த வரைக்கும் அது எப்படி ஆக்ஷன் எடுக்கலாம், என்ன பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேன். அதே போல் இன்ஸ்டாவில் பார்த்துட்டு இருக்க வந்து நண்பர்கள் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்கணும். ஒரு 2 நிமிஷம் தான் போட முடியும். யூடியூப்பில் வேணால் 10 நிமிஷம் 20 நிமிஷம் போடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உங்களோட வீடியோ பாருங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், இன்னொரு சேனலோட லிங்க் கீழே கொடுத்துருக்கு, அதையும் பாருங்கள். இப்போ இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வங்கி கடன் பெற்றவங்க credit card, personal loan, business loan, வேறு CD loan, cellphone loan, இதை சொல்லிட்டே போகலாம். இப்படிப்பட்ட லோன்கள் நம்ம நண்பர்கள் வாங்கியிருக்கிறாங்க. அப்படி நண்பர்கள் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இந்த மாதிரி இந்த எவிடன்ஸை சட்டப்படி சேகரித்து என்ன பண்ணலாம், இப்படி வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். அது மட்டும் இல்லாமல் சார் நான் பணத்தை கட்டிட்டேன் சார், இருந்தாலும் அவன் திட்டினதை மனசே ஆறல சார், என்ன சார் பண்ணுறது, வழி சொல்லுங்கள் சார் சொல்றவங்களும் இருக்கிறாங்க. சார் ரொம்ப பேசிட்டான் சார், வந்து லைஃப்பில் வந்து இந்த மாதிரி யாரும் பேசுனதே கிடையாது, இன்னும் ஃபேமிலியில் எல்லாத்தையுமே இழுத்து அம்மா அப்பாலாம் இழுத்து ரொம்ப அசிங்கமாக பேசிட்டான் சார், பணத்துக்காக இவ்வளோ கேவலமாக பேசிட்டான் சார், அவனுக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லை, ஒரு பேங்க்கில் ரெக்கவரி ஏஜென்ட் தான் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது பண்ணுறது வந்து பணம் வாங்கிட்டோம், ஸோ வந்து ஏதோ ஒரு பேஸ் பண்ணி வாங்கிட்டோம், கட்ட முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் இப்போ அதனால வந்து நம்ம வந்து இப்போ சமாளித்து வெளியே வரணும், அது ஒரு பெரிய விஷயம். இப்போ வந்து விசாரணைக்கு வந்து ஒரு மனு வருது, அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க ஆன்லைனில், இது வருது பார்த்தீங்கன்னா அது காலதாமதங்கள் ஏற்படுறது ரொம்ப சகஜம். இப்போ ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா, இதே மாதிரி தான் ரெக்கவரி ஏஜென்ட்டு நான் கம்ப்ளைண்ட் எப்படி கொடுக்குறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் இன்னொன்று சொல்லிடுறேன். இப்போ கம்ப்ளைண்ட் ஆன்லைன் போலீஸ் கம்ப்ளைண்ட் எப்படி கொடுக்குறதுங்கிறத நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஏதாவது ஒரு பிரச்சனைனா யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டில் ஒரு இண்டிவிஜுவலாக கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். கம்ப்ளைண்ட்டோட புகாரோட உண்மைத்தன்மையை அறிஞ்சிக்கிட்டு உடனே வந்து உதவிக்கு போலீஸ்காரங்க வருவாங்க. ஆனால் நான் கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு பார்க்க சார் ஒன்றும் வரல சார், ஒரு மாதம் ஆகுதுன்றாங்க. நானே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நண்பருக்கு வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி அதுக்கு தான் கொடுத்தார். கிட்டத்தட்ட 96 நாள் கழிச்சு வந்து ஐயப்பந்தாங்கல் பக்கத்தில் ஒரு காவல் நிலையம் SRM police ஸ்டேஷனில் வருது இந்த கம்ப்ளைண்ட். அதாவது இந்த பிரச்சனையே முடிஞ்சு போச்சு, அவர் லோனே க்ளோஸ் பண்ணி முடிச்சிட்டார். இப்போ வந்து கம்ப்ளைண்ட் என்னத்தை பண்ணுறதுக்கு வந்து காவல்துறையினர் கூட சொல்கிறதா இல்லை வந்து கம்ப்ளைண்டோட வீரியத்தன்மை இல்லை, அதாவது ஒன்லி பேச்சு தகராறு அப்படின்னு தான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. பேச்சு தகராறு தீர்க்கிறதுக்கே ஒரு 95 நாள் ஆகி போச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் அந்த ஆன்லைன் கம்ப்ளைண்ட் உங்களுக்கு உதவுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வெறும் இது பேஸ் பண்ணி ஒரு பெரிய வழக்கு போடும்போது தான் இது வந்து ரொம்ப உபயோகரமாக இருக்கும். இப்போ ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி இவருக்கு பேசுறது, இதை ரெக்கார்டிங்கு, வாட்ஸ்அப்பு இதை எடுத்து வச்சிருக்கீங்கன்னு வச்சுங்க, அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாக யூஸ் பண்ணி நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு போன பதிவில் சொல்லியிருந்தேன். போன பதிவுக்கு முந்தின பதிவில் அந்த மாதிரி கொடுத்து வச்சிருந்தா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதை எடுத்து எப்பவுமே வச்சுக்கோங்க. இப்போ திடீர்னு ஒரு புதுசாக